ஹாய் வணக்கம் மக்களே. எங்கள் பூனைக்குட்டி இப்போதைக்கு பரவாயில்ல, நல்லா இருக்குது. ஏதோ சொல்லியிருக்காரு டாக்டர், பார்ப்போம். ஆனால் ரொம்ப ஒரு கடினமான இதில் தான் பார்க்கணும் சொல்லியிருக்காங்க. காலையில் ஏழு மணிக்கே ஆஸ்பத்திரி கிளம்பி போனேன். சென்னை போகலை சென்னை போகலை எனக்கு பஸ் மிஸ் பண்ணிட்டேன். சென்னை போகிறதுக்கு வந்து பஸ் மிஸ் பண்ணிட்டேன். அந்த டயத்துக்குள்ளே நான் அவங்க சொன்னது பஸ்ஸு வர ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ண சொன்னாங்க. நான் அப்போ வரைக்கும் சரி பஸ்ஸு டிக்கெட் இல்லை போகாட்டி போனால் அசால்ட்டாக எல்லாம் அப்படி இப்படி போட்டிருந்தேன். அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே என்னால் வந்து செஞ்சு இது பண்ணுறதுக்குள்ளே எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன வேலை இருந்துச்சு, அப்படி இப்படியே கடந்ததெல்லாம் அது பண்ணுறதுக்கு இது பண்ணுறதுக்குள்ளே பஸ் வந்து கீழேன்னு கூப்பிட்டாங்க ஃபோன் பண்ணி. சரி ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பார்த்தேன். ஓகே அப்படின்னாங்க. எவ்வளோ நேரம் பார்ப்பாங்க? அதுக்கு மேலே பார்த்தா அந்த பூனைக்குட்டி வந்து சின்ன பூனைக்குட்டி கூட்டி போகிறாங்க பெருசு, அதோட கற்று கத்துன்னு கத்திட்டு ஓடியாருது. அதை உள்ளே விட்டு சாத்திட்டு போகலான்னு பார்த்தா வெளியில் ஜன்னல் திறந்தா அது வெளியே போகும். இந்த ப்ராப்ளத்தில் எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. அப்புறம் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், சரி நீங்கள் போங்க, நான் இந்த கொஞ்சம் முடியல வர்றதுக்கு இப்போ முடியல, நீங்கள் போங்க, நான் நாளைக்கு இது வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அவர் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாம் எடுத்து வச்சு போட்டு இந்த பூனை கொஞ்சம் பால் ஊட்டினேன். பால் ஊட்டினா தூங்கிடுச்சு. அப்படியே படுத்துட்டேன். படுத்து கொஞ்சம் மாத்திரை கூட போடல, ஏதோ டென்ஷனில் அப்படியே வந்து படுத்து தூங்கிட்டேன். மூணு மணிக்கு முழிப்பு வந்துருச்சு. இந்த பூனைக்குட்டி தான் எழுப்பி பிடிச்சி யூரின் போகிறதுக்கு கற்று கற்றுன்னு கத்துச்சு. அப்புறம் மலன் கொண்டாந்து வச்சு யூரின் போச்சு. யூரின் போனதுக்கப்புறம் மறுபடியும் படுத்து தூங்கிட்டேன். தூங்கினதுக்கப்புறம் ஒரு ஏழு மணிக்கு நாங்கள் அந்த இங்கே ஒரு ஊர் சொன்னோம்ல, என்ன ஊர் அது, புலிவேந்தலை. புலிவேந்தலை அப்படிங்கிறது வந்து திருப்பதி போகிற ரூட்டு. திருப்பதி போகிற ரூட்டில் இங்கேருந்து ஒரு நூறு கிலோமீட்ரு, நான் இருக்கிற இடத்துலேருந்து நூறு கிலோமீட்ரு. அங்கே வந்து பெரிய ஹாஸ்பிட்டலு, ஊரும் பெரிய ஊர், அனந்தபுரம் விட பெரிய ஊர். அது அது பெரிய ஊர். ஹாஸ்பிட்டலு செம்ம பெருசு. டாக்டர் செம்ம சூப்பராக பார்த்தாருங்க. உண்மையில சும்மா சொல்லக்கூடாது. கொஞ்சம் நல்லா ரொம்ப வயசு, சின்ன வயசுல ரொம்ப பெரிய வயசும் இல்லை, ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது அந்த அந்த ரேஞ்சில் இருக்கும். நாற்பத்தஞ்சு இன்னும் ஐம்பது அந்த ரேஞ்சுக்குள்ள இருக்கும். நல்லா பார்த்தாரு. அவங்க எப்படியெல்லாம் டெக்னிக்கலாக பார்த்தாங்க, இந்த நான் கொண்டு போன ஹாஸ்பிட்டல் அந்த மாதிரி பார்க்கல. அவங்க வேறு மெத்தடில் பார்த்தாங்க. பார்த்துட்டு எல்லாம் மட்டும் எக்ஸ்ரேக்கு எழுதி கொடுத்தாங்க. எக்ஸ்ரே எழுதி கொடுத்தா அது ஒரு கொஞ்சம் தூரம் போகணும். அங்கே போய் சுற்றி அலைஞ்சு அவங்க பத்தரைக்கு தான் வருவாங்க அப்படின்ட்டாங்க. நான் ஒரே அழு குடிச்சிட்டேன். இந்த பூனைக்குட்டி ரொம்ப முடியாமல் இருக்குதுப்பா, என்னால் என்ன எதுவுமே பண்ண முடியாது, தயவு செஞ்சு சீக்கிரம் வர சொல்லுங்கன்னு வேறு கற்று கத்துன்னு கத்திட்டு கிடந்துச்சு. பயங்கரமாக கற்று வலிக்குதோ என்ன தெரியல, கத்திக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் அவங்க எனக்காகவே சீக்கிரம் வந்து எக்ஸ்ரே எடுத்து கொடுத்து தட்டி விட்டாங்க. அது எக்ஸ்ரே எடுக்கிறதுக்குள்ளே சத்தியமாக சொல்கிறேங்க, கையெல்லாம் பூரி கடிச்சு ஒன்றுமே பண்ண முடியல. அது அந்த வலிக்குது, அதை வலிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், வலிக்குது பயங்கரமாக. அது மல்லாக்கா போட்டு எடுக்கிறாங்க. எடுக்கும்போது அது பயங்கரமாக வலிக்க மாட்டேங்குது. ஒன்றுமே பண்ண முடியல என்னால். அவர் போட்டுக்கிட்டு எடுத்துகிட்டு யூரின்லாம் போயிருச்சாங்கண்ணா. அப்புறம் அது என்னை தான் துடைக்க சொன்னாங்க. என்ன ஆஸ்பத்திரியா என்ன எக்ஸ்ரே இதோ. அப்புறம் டிஷ்யூ பேப்பர் கொடுத்தாங்க, தொடச்சிட்டு அந்த குப்பை கூடையில் போட்டுருந்தாங்க, போட்டேன். எல்லாம் சின்ன சின்ன வயசு பசங்க தான், அப்புறம் அப்படி பண்ணுவாங்கள்ல. அப்புறம் போட்டு ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்து கொடுத்தோம். கொடுத்து முன்னாடியே பார்த்தாரு, நடக்க விட்டெல்லாம் பார்த்தாரு. பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லாவே பார்த்தாங்க. ஒருத்தர் இல்லை, நிறைய ட்ரைனிங் எடுக்கிறவங்க பசங்க வந்து நிறையா இருந்தாங்க. அந்த பசங்க எல்லாமே சேர்ந்து லைனாக வந்து பிள்ளைங்க பசங்க எல்லாம் பார்த்தாங்க. அப்புறம் அவர் சொன்னார், இது வந்து மெயினில் வந்து இந்த என்ன எலும்புன்னு சொல்லுவோம், நமக்கு முதுகில் குறுக்கெலும்பு இருக்குது பாருங்கள், நெட் நெடுக்குமா, அந்த எலும்பில் கரெக்டாக அந்த குடுவை கிட்ட நம்ம பெட்டக்ஸ் இருக்குது சென்டரில் கரெக்டாக அதோடைய வால் இருக்குது பாருங்களேன். அந்த வால் பக்கத்தில் கரெக்டாக சென்டரில் அந்த கால் இப்படி குத்த வச்சு உட்காந்தா அதுதான் பேலன்ஸே கொடுக்கும். இப்போ டூ பாத்ரூம் ஒன் பாத்ரூம் போகிறதா இருந்தால் கூட அதுதான் பேலன்ஸ் கொடுக்கும். அந்த இடத்துல ஒரு எலும்பு வந்து நல்லாவே முறிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வாலுமே டேமேஜ் ஆயிடுச்சு. வாலும் நல்லாவே டேமேஜ் ஆகி வாலுமே இப்படி மடங்கி தான் இருந்துச்சு. அதுதான் வாழை தொட்டா கூட விட மாட்டேங்குது. வாலுமே ரொம்ப டேமேஜ் தான் இருக்குது. அதுக்கப்புறம் வயிற்றுல வந்து அந்த பலூன் மாதிரி இப்படி புசு புசுன்னு ஒன்று வந்து கட்டி மாதிரி இருந்துச்சு. அது அது அப்படியே காட்டியிருக்குது. நான் இதில் போடுறேன் உங்களுக்கு வீடியோவில். அது வந்து எப்படின்னா தோல் வந்து குடலில் குடலில் தோல் வந்து இல்லை இல்லை சருமத்தில் நம்ம தோல் இருக்கும்ல, அதில் வந்து மூணு பொறை இருக்குமாமா. மூணு பொறையில் வந்து ரெண்டு பொறை தேஞ்சு போச்சு. ஒரு பொறை தான் இப்போ அதுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்குது. அந்த ஒரு பொறை இருக்கிறதுனால தான் வயிற்றுல கொஞ்சம் அது மூச்சு கொஞ்சம் வாங்கி விட்றப்ப அந்த குடல் வந்து வெளியே வந்துட்டு வந்துட்டு போகுது அப்படின்னாரு. அந்த டீட்டெயில் வந்து அங்கே சொன்னாங்க. குடல் வந்து வெளியே வந்துட்டு வந்துட்டு போகுது. அது நம்ம ஒன்றுமே சர்ஜரி இப்போ எதுவும் ஒரு குடல் இருக்கிறதுனால ஒரு அந்த தோல் இருக்கிறதுனால எதுவுமே பண்ண முடியாதுட்டார். மூணு தோல் இருந்துன்னா இப்போ நாங்கள் அறுவை சிகிச்சை பண்ணி அதுக்கு ரெடி பண்ணி விட்ருவோம். ஆனால் ஒரு தோல் தான் இருக்குது, அது ஒன்றும் பண்ண முடியாது. இந்த குடுவையில் இருக்கிற இந்த எலும்புக்குமே நம்ம எதுவுமே சான்ஸே இல்லைன்றார். அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணி அதுக்கு தீர்வு காண் காணலாம் அப்படிங்கிற இது இல்லைம்மா. நீங்கள் கொண்டு போய் நான் சில டேப்லெட்டு டானிக்கில் மோஷன்ஸ் போகாமல் இருக்கிற டானிக் எழுதி கொடுக்குறேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் கரெக்டாக டெய்லி ஃபாலோங்க. மோஷன்ஸ் கொஞ்சம் ஃப்ரீயாக போகும். இப்போ வந்து அதுக்கு வந்து தம் கட்டி தான் இப்போ ஒரு டூ பாத்ரூம் போனால் தம் கட்டி உட்காந்து பண்ணணும். அந்த பூனை குட்டிக்கு அது அது முடியாதுன்ட்டார். அந்த இதை அளந்துருச்சுன்ட்டார். அந்த டூ பாத்ரூம் ஒன் பாத்ரூமே ரொம்ப சிரமத்தில் தான் போகும். அதுக்குமே அங்கே அந்த ஒரு இது இல்லைன்ட்டார். எல்லாமே டேமேஜ் ஆயிடுச்சு. இப்போ அதுக்கு வந்து ஃப்ரீயாக போகிறதுக்காக அதனால சாப்பாடு எடுக்க மாட்டேங்குது. அந்த குடல் வந்து இங்கிட்ட அங்கிட்டு போகிறதுனால சாப்பாடு எடுக்க மாட்டேங்குது. நானாக தான் பலவந்தமாக கொஞ்சம் கொஞ்சம் பால் அது கொடுக்குறேன். இப்போ அவர் என்ன சொல்லிக்கிறாருன்னா டோட்டலாக இந்த பெடிக்கறி மீன் இதெல்லாம் நிப்பாட்ட சொல்லிட்டார். அதெல்லாம் நிப்பாட்டிட்டு வெஜிடபிள்ஸு பீக்கங்காய், அப்புறம் இந்த நார்ச்சத்துல புடலங்காய், இந்த மாதிரி நார்ச்சத்துல தான் கொடுக்கும். கேரட் கொடுக்க சொல்லி கேரட் ஜூஸ் கொடுக்க சொல்லிக்கிறாரு. எல்லா வெஜிடபிள்ஸும் பீட்ரூட்டு, அப்புறம் இந்த ஆப்பிள் பழம், இதெல்லாமே வந்து பச்சையாக கூழ் மாதிரி அரைச்சி கொடுங்க. இந்த காய்கறிலாம் வந்து வேக வச்சு கொடுக்க சொல்லிக்கிறாரு. அதெல்லாம் வேக வச்சு அதை வந்து நல்லா நையாக கடைஞ்சிட்டு ஸ்பூனில் ஊட்டி விடுங்க. அப்படி திங்கலை அப்படிங்கிறபோது சிரஞ்சியில் வச்சு ஊற்றி விடுங்க. நீங்கள் தான் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அது உயிருக்கெலாம் ஆபத்தில் இப்போதைக்கெல்லாம் இந்த உயிருக்கெலாம் ஆபத்தில் நல்லா இருக்குது. ஆனால் வந்து அதை நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்தா மட்டும் அதுக்கு அடுத்து வந்து கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த தோலெல்லாம் வளர்ந்துக்கும். அந்த எலும்புமே கூடுறதுக்கு சான்ஸ் இருக்குது சின்ன குட்டினால. அதுக்கப்புறம் இங்கே கூட்டிகிட்டு வாங்க, நானே உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணி நீட்டாக பண்ணி கொடுத்தாட்டுறோம் அப்படின்னாங்க. எனக்கு அதை சொன்னதுக்கப்புறம் நிறையா கூட்டம் இருந்துச்சுங்க. ஆடு மாடு அதுன்னு கொண்டு வந்து நிறைய கூட்டம் இருந்துச்சு. பயங்கரமாக கத்து பிடிச்சி அழுதுட்டு டாக்டர் கை பிடிச்சிட்டு அப்படியே அழுதுட்டேன். என்னால் முடியல. அவர் வேறு பக்கம் எங்களுக்கெல்லாம் சொல்லிட்டு அந்த எழுதி கொடுத்துட்டு பூனை குட்டிக்கு வந்து ஊசி போட சொல்லிட்டு நர்ஸுக்கிட்ட சொல்லிட்டு போயிட்டாரு. அப்புறம் அவர் அந்த பக்கம் இருந்தார். ஆட்டோக்கார பையன் வந்து ஆட்டோ எடுத்துட்டு அப்படி அப்புறம் நீ என்னமோ தெரியல அவர்கிட்ட போனேன். போயிட்டு அவர் கையை பிடிச்சிட்டு பயங்கரமாக அழுதுட்டேன். பூனைக்குட்டி கையில் தான் இருந்துச்சப்ப. அப்புறம் அழுங்காட்டி எல்லாருமே பார்த்துட்டாங்க. பார்த்து எல்லாமே பார்த்து அப்படியே அப்படியே சைலண்ட் ஆகிட்டாங்க. பேசிக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாமே என்னால் முடியல. நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, சார் நாங்கள் இங்கே வந்ததே எப்படியாவது நீங்கள் காப்பாற்றிடுவீங்க, நல்லாயிரும் அப்படி தான் சார் நினச்சி வந்தேன். ஆனால் இந்த மாதிரி அது எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படியாவது காப்பாற்றிடுவீங்க அப்படின்னு ஒரே நம்பிக்கையில் வந்தேன் நான். இங்கே ரொம்ப மனசு உடஞ்சிட்டாங்க அந்த இடத்துல. என்னால் முடியல, கத்து கத்துன்னு கத்திட்டு அந்த இடத்துல என்னால் முடியல. என்னமோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மைண்ட் இருக்குது. ஆஃப்டர் போன குட்டி தானே போயிட்டு போகுது அப்படிம்பாங்க. எனக்கு பூனை குட்டி மாதிரி தெரியுங்க அது. நான் இன்னைக்கு கேட்டுக்கிறேன் சிவபெருமானை, எப்படியாவது அந்த உயிர் காப்பாற்றி கொடுத்துரு எனக்கு, அதுதான் கேட்கிறேன் நான். என்னை நம்பி வந்து சின்ன குட்டியாக போச்சுங்க. பெருசு வாழ்ந்துருந்தா கூட நான் சரி போயிட்டு போது விட்டு சின்ன குட்டியாக போச்சு அது. நான் சொன்னேன், ஏன் அழுகாதீங்க அழுகாதீங்கன்னாரு. தோலை தட்டி கொடுத்தாரு, இப்படி ஃபீல் பண்ணாதீங்க, ஒன்றும் ஆகாது, உயிருக்கு ஆபத்து இல்லை, நாங்கள் பார்க்குறோம், உடம்பு முடியல இங்கே கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், புட்டபர்த்தியிலேருந்து வந்திருக்கிறேன் சார் அப்படின்னேன். அப்போது ரொம்ப ஆச்சரியம், ஐயோ அங்கேருந்து வந்தீங்களா அப்படின்னாரு. அஞ்சு நாள் ஆயிடுச்சுங்க விழுந்து. இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க, நல்லா தான் இருக்குது, ஆக்டிவாக இருக்குது எல்லாமே. இது எல்லாமே டேமேஜ் ஆயிடுச்சு. இப்போ ஆகாரம் போகிறதுக்கே ரொம்ப சிரமம் தான். இப்போ அந்த காய்கறி இல்லாமல் வந்து வேவிச்சாலும் வடிகட்டி அந்த ஜூஸ் மாதிரி அந்த எல்லா என்ன காயாக இருந்தாலும் போட்டு வேவிச்சு வடிகட்டி லைட்டாக உப்பு போட்டு அது ஸ்பூன்லேயோ இல்லை சிரிஞ்சிலையோ தான் கொடுக்கணும் அப்படின்ட்டாரு. அதுக்கு உணவே அதுதான். முட்டையோ அதோ இதை எது வேவிச்சு கொடுத்தாலும் உங்களுக்கு அது வந்து இனிமேல் செட் அது ஜீரணம் ஆகிறதுக்கு அவ்வளோ ச சக்தி இல்லைன்ட்டார். அது வந்து டே ஆறாவது மாடியிலிருந்து விழுந்தபோது எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. அவரே எல்லாத்தையும் சொன்னார். அவங்களுக்கு அவங்களும் பேசிக்கிட்டாங்க, சின்ன டேமேஜ்லாம் இல்லைப்பா, அது ரொம்ப பெரிய டேமேஜ் ஆகிருக்குது. இந்த மாதிரி நான் பா அந்த பொறை இந்த கையில் வச்சு வச்சு அம் வயிற்று அமுத்துறாங்க. ஆனால் அது ஒன்றும் சொல்லிங்க, கம்முன்னு தாங்க இருந்துச்சு. பேசாமல் எது சொன்னாலும் கம்முன்னு இருந்துச்சு. கத்துச்சு, ஆனால் கம்முன்னு இருந்துச்சு. அது பண்ணுறப்ப அது அவங்க சொல்லிக் கொடுத்தாரு ட்ரைனிங்கு, இது ரெண்டு பொறை தனியாக மேலே வருது பா தெரியுதா அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. அந்த பிள்ளைகளாம் தொட்டு தொட்டு பார்த்தாங்க. அடி பாவிகளே, என் பொண்ணு குட்டி தான் கிடச்சி அவங்களுக்கு எல்லாத்துக்கும் தொட்டு பார்க்குறேன்னு நினச்சிக்கிட்டேன். வேறு ஒன்றும் பண்ண முடியல. அப்புறம் அதுக்கப்புறம் ரெண்டு ஊசி போட்டாங்க. கொண்டு வந்து ஆட்டோவில் போட் வச்சதுக்கப்புறம் கையில் இருக்கவே மாட்டேங்குது, சமாளிக்க முடியல என்னால். ஆட்டோவில் படுக்க வச்சுட்டேன். துண்டை போட்டு படுக்க வைக்கங்காட்டி வர வரைக்கும் தூங்கிட்டே வந்துச்சு. தூங்கிட்டு வந்ததுக்கப்புறம் இங்கே இங்கே கொண்டு வந்து இப்போ எந்திரிச்சது. கொஞ்சம் பாலும் முட்டை இருந்துச்சு. முட்டை வேக வச்சு நல்லா தன் ஜூஸ் மாதிரி அதை அடித்து பால் கூட கலந்து ஒரு சும்மா ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் தான் குடிச்சது, அதுக்கு மேலே குடிக்கல. நான் அதை மறுபடியும் சொல்கிற மாட்டேன், ஏதாவது இருந்தாலும் சொல்கிறேன் பாருங்கள்.